கர்த்தருடைய வழி நடத்துதல் இருந்தது. கர்த்தர் ஆபிரகாமையாவுக்கு கொடுத்த வாக்கை இன்று வரை, இந்த நாள் வரை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். இனியும் நிறைவேற்றுவார். கர்த்தர் எப்பொழுதும் மறக்க மாட்டார். அவர் செய்த உடன்படிக்கையை மீறவும் மாட்டார். கர்த்தர் நல்லவர். அவரது உடன்படிக்கைக்கு நாம் இடம் கொடுத்து அதை ஏற்றுக்கொண்டு நாம் பங்குள்ளவர்களாவோம். அவருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் நூற்றி ஐந்து ஒன்று முதல் இருபத்தி ஒன்று வசனங்கள் வரை. கர்த்தரை துதித்து பாட வேண்டும். நாம் எல்லோரும் கர்த்தரை துதித்து பாடி அவரை, அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த வேண்டும். எல்லோருக்கும் தெரியும்படி கர்த்தருடைய நாமத்தை சொல்ல வேண்டும். அதாவது கர்த்தரை புகழ்ந்து அவருடைய செய்கைகள் எப்படிப்பட்டவைகள், அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய நாமத்தின் வல்லமை எப்படிப்பட்டது, அவர் பெயர் சொன்னால் நோய்கள் குணமாகும், அவர் பெயர் சொன்னால் பிசாசுகள் தெறித்து ஓடும், எல்லாம் அழிந்து போகும், தீமை அழியும், நன்மை உண்டாகும் என்று கர்த்தருடைய செயல்கள், அவருடைய வல்லமைகளை பற்றின உண்மைகளை பொய்யாய் கற்பனை செய்து சொல்வதல்ல, உண்மையாய் உள்ளதை உள்ளபடி நாம் எல்லோருக்கும் சொல்ல வேண்டும், வெளிப்படுத்த வேண்டும், மூடி மறைக்க கூடாது, எல்லோருக்கும் வெளிப்படுத்த வேண்டும். கர்த்தர் எப்படிப்பட்ட செயல்களை செய்கிறார், அவருடைய செயல்கள் எவ்வளவு வல்லமை உள்ளது, அவருடைய செயல்கள் எப்படிப்பட்ட நீதி உள்ளது, அவர் எவ்வளவு கிருபை உள்ளவராய் நமக்கு கிருபை செய்கிறார், அவர் நம்மை பாதுகாக்கிறார் என்று கர்த்தருடைய செயல்களை பற்றி எல்லோருக்கும் நாம் சொல்ல வேண்டும். கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் செய்ய வேண்டும். கர்த்தரை பாட வேண்டும். ஆஹ் இசை கருவிகள் வாசித்து கர்த்தருக்கு மகிமையை செலுத்த வேண்டும். ஆடி பாடி கர்த்தருக்கு மகிமையை செலுத்த வேண்டும். அப்படி செய்து அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள். கர்த்தர் செய்கிற அதிசயங்கள், அற்புதங்கள், அவர் எவ்வளவு அதிசயமானவர் என்பதை குறித்து தியானித்து அதை முதலில் புரிந்து கொண்டு, வேதத்தை தியானித்து அவர் நமக்கு செய்கிற செயல்களை எல்லாம் தியானித்து அதை புரிந்து கொண்டு அதை பற்றி ஒருவருக்கொருவர் பேச வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து நாம் மேன்மை பாராட்ட வேண்டும், பெருமைப்பட வேண்டும்.
கர்த்தரின் நாமத்தை நான் அறிந்து வைத்திருக்கிறேன். கர்த்தருடைய நாமம் எனக்கு எவ்வளவு பாதுகாப்பாய் இருக்கிறது. கர்த்தருடைய பெயரை சொல்லி நான் எவ்வளவு பாதுகாப்பாய் இருக்கிறேன். கர்த்தருடைய பெயர் எனக்கு தெரிந்திருப்பதினால் அவருடைய பெயரை பயன்படுத்தி என் நோய்கள் குணமாக்குகிறேன், என் பிரச்சனைகளை நீக்கிக் கொள்கிறேன். அவருடைய நாமத்தை துதித்து பாடுவதினால் நன்மையை பெற்றுக் கொள்கிறேன். அவருடைய பெயரை பயன்படுத்தி பிசாசுகளை துரத்துகிறேன் என்று கர்த்தருடைய நாமத்தின் வல்லமையை புகழ்ந்து பாடி மகிமைப்படுத்த வேண்டும். கர்த்தருக்கு மகிமையை புகழ்ச்சியை செலுத்த வேண்டும். கர்த்தருக்கு நாம் பெருமை பாராட்ட வேண்டும். கர்த்தருடைய பெயரை கொண்டு நாம் பெருமை பாராட்ட வேண்டும். அவர் பிள்ளைகள் நாம் என்பதில் பெருமை பாராட்ட வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரை சொல்லி அவருடைய பிள்ளைகள் நாங்கள் என்று பெருமை பாராட்ட வேண்டும். அவருடைய பெயர் எங்களிடத்தில் இருக்கிறது, அதனால் நாங்கள் பிசாசுகளை துரத்துவோம். கர்த்தருடைய பெயர் இயேசு கிறிஸ்துவின் பெயர் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பெருமை பாராட்டி உற்சாகம் அடைய வேண்டும். பெருமை பாராட்ட வேண்டும். கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. கர்த்தரை தேடி புகழ்ந்து எப்பொழுதும் கர்த்தரை தியானிக்கிற மனிதர்கள், கர்த்தர் மேல் அன்பாய் இருக்கிறவர்கள், கர்த்தரை நேசிக்கிறவர்கள், அப்படிப்பட்டவர்களுடைய இருதயம் மகிழ்ந்திருக்கட்டும். கர்த்தரை தேடுகிறவர்கள் என்றென்றும் மகிழ்ந்திருப்பார்கள், சந்தோஷமாய் இருப்பார்கள். அப்படியே இருக்க வேண்டும். அதாவது கர்த்தரை தேடுகிறவர்கள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்கட்டும். கர்த்தரையும் அவர் வல்லமையையும் தேட வேண்டும். எப்பொழுதும் கர்த்தரை தேட வேண்டும். அப்படி என்றால் கர்த்தரை தேடுதல் என்றால் வேத வசனங்களை தியானிப்பது, அதை புரிந்து கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து நடப்பது, கர்த்தரை துதித்து பாடுவது, கர்த்தரை நோக்கி ஜெபிப்பது, கர்த்தருடைய ஊழியர்கள் சொல்லுகிற செய்திகளை கேட்பது. அது டிவி இருக்கலாம், செல்போன் இருக்கலாம், எந்த வகையிலாவது கர்த்தரை கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு தெரிந்து கொள்ள ஆசையாய் இருப்பது, இவைகளே கர்த்தரை தேடுதல் என்பதாகும். கர்த்தருக்கு மகிமையை செலுத்துவது, சபைகளில் கர்த்தரை துதித்து பாடுவது, இவையெல்லாம் கர்த்தரை தேடுவது. கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள். கர்த்தருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள விரும்ப வேண்டும். கர்த்தாவே, வரங்களாலும் உம்முடைய அபிஷேகத்தினாலும் உம்முடைய வல்லமையினாலும் என்னை நிரப்பும், உமக்காக உம்முடைய சித்தத்தை செய்ய நான் ஆவலாய் இருக்கிறேன் என்று கேட்டு கர்த்தரிடத்தில் அவருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு நாம் கர்த்தருக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தை நித்தமும் தேட வேண்டும். நித்தமும் என்றால் எப்பொழுதும், காலை மாலை இரவு என்று நேரம் இல்லாமல் எப்பொழுதும் கர்த்தருடைய சமூகத்தை தேட வேண்டும். எப்பொழுதும் கர்த்தரை நினைத்து கொண்டு அவரை எப்பொழுது தேடலாம், கர்த்தரை நோக்கி எப்பொழுது ஜெபிக்கலாம், வேதம் வாசிக்கலாம், எப்படி ஊழியம் செய்யலாம், கர்த்தரை எப்பொழுது இந்த காரியங்கள் எல்லாம் செய்யலாம் என்று ஆவலாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய விருப்பங்களை நிறைவேற்ற ஆசையாய் அலைந்து திரிந்து கொண்டிருக்க வேண்டும். எப்பொழுது இதை செய்யலாம், எப்பொழுது அதை செய்யலாம், கர்த்தர் இந்த கட்டளை எனக்கு கொடுத்திருக்கிறார், அதை எப்படி செய்யலாம் என்று வாஞ்சையாய் நாடி தேட வேண்டும். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆபிரகாமின் சந்ததியே, அவருடைய வம்சமான யாக்கோபே, கர்த்தரை தேடு. ஆபிரகாமின் வம்சத்தாரே, யாக்கோபின் புத்திரரே. அப்படி என்றால் ஆபிரகாமின் சந்ததியார் என்றால் விசுவாச சந்ததி. கர்த்தரை இயேசு கிறிஸ்துவை தெய்வம் என்று ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும், அதாவது அவர் ஒரே பேரான குமாரன், பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேரான குமாரன் என்று ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் ஆபிரகாமின் புத்திரர்கள். விசுவாசத்தின்படி ஆபிரகாமின் புத்திரர்கள். யாக்கோபின் சந்ததி என்றால் இஸ்ரவேல் வம்சத்தில் வருகிற பனிரெண்டு கோத்திரத்தார். இவர்கள் எல்லாரும் யாக்கோபின் சந்ததியார். இப்படி விசுவாசத்தினாலும் பிறப்பின்படியும் கர்த்தருடைய பிள்ளைகளாய் உண்மையாய் கர்த்தரை நேசிக்கிற ஒவ்வொருவரும், கர்த்தரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் கர்த்தருடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள். அவர் எப்படியெல்லாம் அதிசயமான காரியங்களை செய்தார். இஸ்ரவேலரின் வனாந்திர பயணத்தில் அவர்கள் எகிப்தை விட்டு அழைத்து வரும் பொழுது அங்கு எப்படிப்பட்ட அற்புதங்களை செய்தார், அடையாளங்களை செய்தார். அடையாளங்களை செய்து எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். வனாந்திர பயணத்தில் எப்படிப்பட்ட அற்புதங்களால் வானத்திலிருந்து மன்னாவை வரவழைத்து மேக ஸ்தம்பத்தாலும் அக்னி ஸ்தம்பத்தாலும் காப்பாற்றி மாராவின் தண்ணீரை கொடுத்து இப்படியாக அவர்களை எல்லாவித ஆசீர்வாதத்தினாலும் நிரப்பி அவர்களை பாதுகாத்து கொண்டு வந்தார். இப்படிப்பட்ட அவருடைய அதிசயங்கள், அற்புதங்கள் அப்படி எல்லாவற்றையும் தியானிக்கும் போது இஸ்ரவேலர்கள் செய்த தவறுகள் இருக்கும் பொழுது, அவர்கள் பாவம் செய்த போது அவர்களுக்கு நியாய தீர்ப்புகளையும் கர்த்தர் கொடுத்தார். கர்த்தருடைய வார்த்தையை மீறி நடந்த பொழுது அவர்களுக்கு கொடுத்த நியாய தீர்ப்பு மற்றும் பலவிதமான நியாய தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டது. அவைகளை எல்லாம் நினைத்து பாருங்கள். கர்த்தர் செய்த அற்புதங்கள், அடையாளங்கள், நியாய தீர்ப்புகள் கர்த்தருடைய வல்லமையை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. அவைகளை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவைகளை குறித்து பேச வேண்டும், தியானிக்க வேண்டும். அவருடைய நியாய தீர்ப்புகள் பூமி எங்கும் விளங்கும். கர்த்தருடைய நியாய தீர்ப்புகள் பூமியில் எல்லா இடங்களிலும் விளங்கும். அப்படி என்றால் எல்லோருக்கும் தெரியும். பூமியில் இருக்கிற எல்லா பகுதிகளில், எல்லா தேசங்களில் இருக்கிறவர்களுக்கும் தெரியும்.
தெரிவிக்கப்படும். ஆயிரம் தலைமுறைக்கென்று அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். மோசே ஐயாவோடு சீனாய் மலையில் கர்த்தர் உடன்படிக்கை செய்த பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரையும் அழைத்து கர்த்தர் தம்முடைய திருவாக்கினால் அவர் உடன்படிக்கை செய்தார். என் கட்டளைகளையும் கற்பனைகளையும் நீங்கள் கை கொண்டு நடந்தால் ஆயிரம் தலைமுறைக்கு நான் உங்களுக்கு இரக்கம் செய்வேன் என்று வாக்கு கொடுத்தார். அன்று அவர் கொடுத்த வாக்கையும் ஆபிரகாம் ஐயாவோடே கர்த்தர் உடன்படிக்கை செய்தார். அதாவது கர்த்தர் ஆபிரகாம் ஐயாவை அழைத்து பலி கொடுக்க சொல்லி அந்தகாரத்தின் மத்தியில் அந்த காளை மாடுகளை பலி கொடுக்க சொல்லி அந்த அக்கினியின் நடுவே இருள் சூழ்ந்த மந்தாரத்தின் நடுவே கர்த்தர் ஆபிரகாம் ஐயாவோடு உடன்படிக்கை செய்தார். பின்பு ஈசாக்குக்கு கர்த்தர் உடன்படிக்கை செய்தார். ஈசாக்குக்கு இரண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள், ஏசா யாக்கோபு என்று. யாக்கோபை நான் ஆசீர்வதிப்பேன். யாக்கோபு என்பது இஸ்ரவேல் என்பவரின் பெயராயிருக்கிறது. அப்படிப்பட்ட இஸ்ரவேலை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இப்படியாக கர்த்தர் ஆபிரகாமுக்கு செய்த உடன்படிக்கையையும் மோசேயாவுக்கு செய்த உடன்படிக்கையையும் ஈசாக்குக்கு கொடுத்த உடன்படிக்கையையும் நினைவு கூறுகிறார். அவர் எதையும் மறப்பதில்லை. அவர்களுக்கு நம் முன்னோர்களான நம்முடைய முற்பிதாக்களான இவர்களுக்கு செய்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்து இன்று வரை கிறிஸ்தவர்கள் எண்ணப்படுகிற நம் மத்தியில் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து பாதுகாத்து வருகிறார். அன்று அவர்களோடு செய்த உடன்படிக்கையையும் வாக்கையும் நினைத்து இன்று நம்மை பாதுகாத்து நமக்கு கிருபை செய்து இரக்கம் பாராட்டி அன்பு கூர்ந்து நாம் செய்யும் அக்கிரமங்களை எல்லாம் பொறுத்து நாம் மனம் திரும்புவதற்கு வாய்ப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் கொடுக்கும் வாய்ப்பாக இந்த நாட்கள் இருக்கிறது. அதை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ளும் பொழுது, நாம் மனம் திரும்பும் போது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நித்திய ஜீவனையும் அடையலாம். இதை நாம் புரிந்து கொண்டு நடக்க வேண்டியது மிகவும் அவசியம். மனம் திரும்புதல் அவசியம். பாவத்தை நாம் அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும், விட்டு விட வேண்டும். அதுவே முக்கியமானதா இருக்கிறது. விட்டு விட வேண்டும். அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்க கூடாது. எவ்வித பாவமாய் இருந்தாலும் அவைகளை விட்டுவிட வேண்டும். எது பாவம் என்றால் கர்த்தருடைய வார்த்தைகளை மீறுவதே பாவம். பத்து கட்டளைகளை மீறுவதே பாவம். கர்த்தருடைய மலை உபதேசத்தை பின்பற்றாமல் இருப்பது, கர்த்தருடைய அந்த வார்த்தைகளை மீறி நடப்பதே பாவம். இந்த மத்தேயு ஐந்து ஆறு ஏழு அதிகாரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற மலை உபதேசத்தையும் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற பத்து கட்டளைகளையும் கை கொண்டு நடந்தால் நாம் பரிசுத்தமாய் வாழலாம். சுருக்கமாக நாம் அதை படிக்கும் பொழுது புரிந்து கொள்ளலாம். விவரமாக படித்து புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வேதாகமம் முழுவதும் அதை தான் சொல்லி இருக்கிறது. வேதாகமம் பைபிள் முழுவதையும் படித்து பார்க்கும் பொழுது இதை விளக்கமாக புரிந்து கொள்ளலாம், தெளிவடையலாம். இப்படியாக கர்த்தர் மோசேக்கும் ஆபிரகாம் ஐயாவுக்கும் யாக்கோபுக்கும் செய்த ஈசாக்குக்கும் செய்த அந்த உடன்படிக்கையையும் வாக்கையும் நினைவு கூர்ந்து இப்பொழுது யாக்கோபுக்கு அதை நியாய பிரமாணமாகவும் இஸ்ரவேலராகிய நமக்கு கர்த்தருடைய ஆபிரகாம் ஐயாவின் சந்ததியாக விசுவாசத்தின் சந்ததியாகிய கிறிஸ்தவர்களுக்கு நித்திய உடன்படிக்கையாகவும் அதை ஏற்படுத்தி இருக்கிறார். உடன்படிக்கை என்றால் நீ இதை செய்தால் நான் இதை செய்வேன் என்று ஒப்புக்கொள்வது. கர்த்தருடைய வசனங்களின்படி நாம் நடந்தால்தான் நித்திய ஜீவனை பிரவேசிக்க முடியும். இதுவே உடன்படிக்கை. நித்திய உடன்படிக்கை என்பது நிரந்தரமான மாறாத உடன்படிக்கையா இருக்கிறது. மலை உபதேசத்தையும் பத்து கட்டளைகளையும் கடைபிடித்து வேதத்தில் இருக்கிற வசனங்களின்படியே எல்லா வசனங்களையும் கை கொண்டு நடக்கும் பொழுது கர்த்தருடைய ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அப்படி கை கொண்டு நடக்க முடியாது என்று யாராவது சொன்னால் அது தெரியாமல் சொல்வது. அது சுலபமானது, மிக மிக சுலபமானது. ஒரே ஒரு காரியம்தான், மனிதனுடைய மனம் எதில் அதிக ஆர்வம் இருக்கிறதோ, யாராவது ஒருவர் மேல் அன்பு வைத்து விட்டால் நாம் எதையும் அவர்களுக்காக செய்வோம். அதுபோல உண்மையாய் கர்த்தரை நேசித்தால் அவருடைய வசனங்களை கைக்கொள்வது மிகவும் சுலபம். கர்த்தரை நேசிக்காதவர்களுக்கு ஒரு வசனத்தை கைக்கொள்வது கூட கடினமாக தான் இருக்கும். கர்த்தரை நேசித்தால் அவருடைய உதவி நமக்கு கிடைக்கும் போது, அவருடைய பரிசுத்த ஆவியானவரின் பலன் கிடைக்கும் போது சுலபமாக வேத வசனத்தின்படி பரிசுத்தமாய் வாழ முடியும், கை கொண்டு நடக்க முடியும். அவரே உதவுவார். நம்முடைய பலன் போதாது, ஆனால் கர்த்தரே வந்து உதவி செய்வார். ஆனால் நம்மால் கண்டிப்பாக கடைபிடித்து வாழ முடியும். இப்படியாக கர்த்தர் நம்மோடு நித்திய உடன்படிக்கையை ஏற்படுத்தி உங்களுடைய சொந்த சொத்தான அந்த தேசத்தை, கானான் தேசத்தை உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் நம்மோடு கூட உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அவர் சொல்வது என்னவென்றால், நான் உங்களுக்கு இந்த தேசத்தை தருவேன், கானான் தேசத்தை தருவேன் என்று சொல்கிறார். இது பரம கானானை குறிக்கும். பரம கானான் என்பது பரலோக ராஜ்யம், நித்திய ஜீவனை குறிக்கும். நாம் கர்த்தரோடு சேர்ந்து வாழப்போகிற வாழ்க்கையை நமக்கு தருவேன் என்று சொல்கிறார். வேத வசனத்தை கை கொண்டு நாம் வாழும் பொழுது, அவருடைய வழிகளில் நாம் வாழும்போது, அவருக்கு பிரியமான சட்டத்திட்டங்களை கை கொண்டு அதன்படி நாம் நடக்கும் பொழுது, பரலோக சட்டத்திட்டங்களை நாம் கை கொள்ளும் பொழுது, இந்த பூமியில் அதை கற்றுக்கொண்டு அதன்படி வாழும்போது பரலோகத்தை அடைவது சுலபம். கர்த்தர் நம்மை எடுத்துக்கொள்வார். அதுவே கர்த்தருடைய உடன்படிக்கையாய் இருக்கிறது. நித்திய உடன்படிக்கை என்பது கர்த்தருடைய வசனங்களை நாம் கை கொண்டு நடக்கும்போது, கர்த்தருக்கு பிரியமாய் வாழும்போது கர்த்தருடைய ராஜ்யத்தை அடையலாம். கர்த்தருடைய வசனங்களை நாம் படிக்க தொடங்கும் போது அதை புரிய வைப்பதும் பரிசுத்த ஆவியானவரே. அதை கடைபிடித்து நடக்க நமக்கு உதவி செய்வதும் கூட இருந்து வழி நடத்துவதும் பரிசுத்த ஆவியானவரே. பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கும் பொழுது நாம் பரிசுத்தமாய் வாழ முடியும் வேத வசனத்தின்படி. அதனால் பரிசுத்தமான பரலோகத்தையும் அடைய முடியும். இஸ்ரவேலரின் வனாந்திர பயணத்தில் அவர்கள் புறப்பட்டு செல்லும் பொழுது, கானானுக்குள் போகும் பொழுது அவர்கள் கொஞ்ச ஜனங்களாய் இருந்தார்கள், கொஞ்சமான பேர்களாய் இருந்தார்கள். அவர்கள் ஒரு தேசத்தை விட்டு இன்னொரு தேசத்திற்கும், இன்னொரு தேசத்தை விட்டு இன்னொரு தேசத்திற்கும் இப்படியாக நகர்ந்து சென்று கொண்டே இருந்த நிரந்தரமான இருப்பிடம் இல்லாத பரதேசிகளாய் இருந்தார்கள். அப்படி என்றால் நிரந்தரமான வீடு கட்டி வாழாதவர்களாய் இருந்தார்கள். அப்படி அவர்கள் இருக்கும் பொழுது, அவர்கள் ஒரு ராஜ்யத்தை விட்டு இன்னொரு ராஜ்யத்திற்கு போகும் பொழுது அங்கிருந்த ராஜாக்களாலும் இது இந்த காரியம், இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காரியம் ஆபிரகாம் ஐயாவுக்கும் ஈசாக்குக்கும் நடந்த காரியமாய் இருக்கிறது. அவர்கள் வெளி தேசத்தில் போய் இருக்கும்போது சாராள் அம்மாவையும் ரெபேக்கா அம்மாவையும் வேறு ராஜாக்கள் பிடித்து கொண்டு போய் விடுவார்கள். அப்பொழுது அவர்களை கர்த்தர் காப்பாற்றுவார். அந்த ராஜாக்களோடு கனவுகளில் பேசி இப்படியாக அவர்களை காப்பாற்றுவார். அதுபோல அவர்கள் கொஞ்சமான பேர்களாய் பலமில்லாதவர்களாய் இருக்கும் பொழுது அவர்களை பாதுகாத்து அந்த ராஜாக்களோடு பேசி, என்னால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஜனங்கள் இவர்கள், என்னுடைய தீர்க்கதரிசிகள் இவர்கள், இவர்களை நீ எந்த துன்பமும் செய்யக்கூடாது என்று அந்த ராஜாக்களை கண்டித்து அவர்களை கர்த்தருடைய பிள்ளைகளான ஆபிரகாம் ஐயாவையும் ஈசாக்கையும் கர்த்தர் காப்பாற்றினார். இப்படியாக அவர் வல்லமையோடு தம்முடைய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட தம்முடைய பிள்ளைகளை அழைத்து வந்தார். அந்த ராஜாக்களோடு கர்த்தர், என்னால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை நீங்கள் தொடக்கூடாது என்று கட்டளை கொடுத்தார்.
என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு நீங்கள் தீங்கு செய்யாதிருங்கள் என்றும் அந்த ராஜாக்களுக்கு கர்த்தர் கட்டளை கொடுத்தார். தம்முடைய பிள்ளைகள் எங்கு சென்றாலும் அங்கு சூழ்ந்திருப்பவர்கள் அவர்களை கண்டு பயப்படும்படியாக கர்த்தர் பாதுகாத்து வந்தார் தம் பிள்ளைகளை. மற்ற ராஜாக்களும் மற்ற ராஜ்யங்களும் தம்முடைய ஜனங்களை ஒடுக்கும்படி அவர் இடம் கொடுக்கவில்லை. இப்படி அந்த ராஜாக்கள் தம்முடைய ஜனங்களை ஒடுக்கும் பொழுது கர்த்தர் தம் ஜனங்களுக்காக எழும்பி நின்று அந்த தேசங்களில் பஞ்சத்தை வரவழைத்து அப்பம் என்னும் ஆதரவுகோலை முறித்து போட்டார். அதனால் அந்த ராஜாக்கள் நடுங்கினார்கள். இப்படியாக ஆபிரகாம் ஐயாவையும் அவரது குமாரனான ஈசாக்கையும் இஸ்ரவேலையும் கர்த்தர் காப்பாற்றினார். அதன் பின்பாக இஸ்ரவேலின் குமாரரான யோசேப்பை கர்த்தர் எகிப்துக்கு அடிமையாக விற்கப்பட்டு கொண்டு போனார். இப்படியாக பதினேழு வயதில் யோசேப்பையா எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டார். அவர் கர்த்தருடைய வசனத்தை அறிந்து கொள்ளும் வரைக்கும் பதிமூன்று வருடங்கள் அடிமைத்தனத்திலும் சிறையிருப்பிலும் புடமிடப்பட்டார். கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அவர் முழுமையாய் அறிந்து கொண்டு கர்த்தருடைய சித்தத்தை புரிந்து கொண்ட பின்பு கர்த்தர் அவரை ஒரே நாளில் விடுதலையாக்கினார். இப்படியாக யோசேப்பையாவுக்கு நடந்தது. பதிமூன்று வருடங்கள் கர்த்தர் புடமிட்டார் யோசேப்பையாவை. யோசேப்பையா சிறையில் இருக்கும் பொழுது அவரது கால்களை இரும்பில் அடைத்து வைத்தார்கள். இரும்பினால் சங்கிலியால் கட்டி வைத்தார்கள். கர்த்தருடைய வசனம் அவரை புடமிட்டது. கர்த்தர் சொன்ன காரியங்கள் நிறைவேறும் அளவும் அப்படியாக அவர் இருந்தார். இப்படிப்பட்ட துன்ப நிலையில் இருந்த யோசேப்பையாவை கர்த்தர் கட்டளை கொடுத்து விடுதலையாக்கினார். அப்பொழுது எகிப்தின் ராஜா யோசேப்பை தன் அரண்மனைக்கு அழைத்து வந்து தன் தேசத்தின் ஜனங்களுக்கெல்லாம் அதிபதியாக்கி உயர்ந்த ஸ்தானத்தில் உட்கார வைத்தார். தனக்கு அடுத்த நிலையில் உட்கார வைத்தார். அப்பொழுது எகிப்தின் ராஜாவின் அதிகாரிகளை எல்லாம் ஆளும் பொறுப்பு யோசேப்பையாவுக்கு வந்தது. யோசேப்பையா எகிப்தை அரசாண்டார். இப்படியாக கர்த்தர் அவரை ஆசீர்வதித்தார். இப்படி நடக்கும் பொழுது யோசேப்பையாவின் காலத்தில் இஸ்ரவேல் அங்கு புறப்பட்டு வந்தார். எகிப்துக்கு வந்து காமின் தேசத்தில் குடியிருந்தார். அங்கே அவர் பரதேசியாய் தங்கியிருந்தார். இப்படியாக கர்த்தருடைய வழி நடத்துதல் இருந்தது. கர்த்தர் ஆபிரகாமையாவுக்கு கொடுத்த வாக்கை இன்று வரை, இந்த நாள் வரை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். இனியும் நிறைவேற்றுவார். கர்த்தர் எப்பொழுதும் மறக்க மாட்டார். அவர் செய்த உடன்படிக்கையை மீறவும் மாட்டார். கர்த்தர் நல்லவர். அவரது உடன்படிக்கைக்கு நாம் இடம் கொடுத்து அதை ஏற்றுக்கொண்டு நாம் பங்குள்ளவர்களாவோம். அவருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.